வணக்கம் நண்பர்களே. இப்போ அண்ணாமலை வந்தப்புறம்தான் அவ்வளோ தூரம் எங்கேயோ எங்கே இருக்குன்னு கிண்டலாக கேட்டாங்க கருணாநிதி கூட பாஜக அப்படி கொண்டு வந்து எல்லா கட்சியையும் கூட்டணி போட்டு நீ பதினெட்டு பர்சன்ட் எம்பி சீட்டில் லாஸ்ட்டு கொண்டு வந்து ஏடிஎம்கே எங்கே இருக்குன்னு நிறுத்தி காமிச்சிட்டு. இதுக்கு முன்னாடி உள்ளவங்க பண்ணாங்களா, இல்லை இனி யார் பண்ண போகிறாங்களா? அட்லீஸ்ட் விஜய்னால முடியுமா உங்களுக்கு தெரிஞ்சிருக்க போகுது. கன்சிஸ்டண்ட்டாக எட்டு பர்சன்ட் அப்படியே சீமான் போயிட்டுருக்கு. அது அது தனி விட்டுருங்க. இவ்வளோ தூரம் கூட்டணி போட்டு பண்ணது அதை வந்து நயினார் நாகேந்திரன் வச்சப்பறம் ஏற்கனவே ஏடிஎம்கே இதனால் பழனிசாமி சொன்னார் சொன்னாரா அல்ல அவர் என்னன்னு தெரில, ஈஸியாக எல்லாம் வெளில போயிட்டாங்க. ஏன் நாலு மாதம் இருக்கும்போது அதே எடப்பாடி தெரியாதா தினகரனுக்கு? ஸோ இதில் யார் நயினார் இல்லை டிஎம்கே யாரோ சொல்லிட்டோம், அவங்க ஆயிரம் சொல்லுவாங்க எதிர்கட்சியில் திமுக. அப்போ இவர் போன தடவையும் இப்படி தான் ஆச்சு. அப்போ எல்லாம் டிஎம்கே ஜெயிக்க வைக்கிறதுக்காக இருக்காங்களா? அவ்வளோ நல்லா பண்ணிட்டாங்களா அண்ணாமலை சொல்கிற மாதிரி டிஎம்கேலாம்? எல்லா விதத்துலேயும் பிரச்சனை. ஒரு உரம் மூட்டை இறக்குறனா பிரச்சனை, ஒரு கள்ளச்சாராயம், பெண்ணு ஸ்கூலில் படிக்க முடியல, காலேஜில் பள்ளிக்கூடம் கட்டடங்கள் நல்லா இல்லை, இன்னும் இப்படியே இருக்குது. கள்ளச்சாராயம் கூட எல்லாம் சொல்லிட்டு போகலாம், போதைப் பொருள். ஆனால் எல்லாம் முடிஞ்சுன்ற அது கண்ணாடியில் பாருன்ட்டார் அண்ணாமலை. இப்படி ஒரு கேடுகெட்டத்தனமாக இருக்குது. இதில் இந்த கூட்டணியில் அந்த கூட்டணியில் அந்த கூட்டணியில் வந்து இப்போது பார்த்தீங்கன்னா இவங்களுமே வந்து இப்போது ரொம்ப பேர் நினச்சிட்ருக்கான் நமக்கு ஏதோ இங்கே ஏதோ அப்படி அள்ளி கொடுத்துட்றானுங்க இந்த சேனலில் அப்படின்னு. அது கிடையாது. சேனலில் வியூஸ் இருக்கான்னு போது பாருங்கள். நான் வந்து நாற்பது பேர் யூசர்ஸை பற்றி தெரியாது, நாலு பேருக்கு அது போய் சேரணுன்னு தான் பண்ணுறோம். இதை வாங்கி தான் நமக்கு ஒன்றும் இல்லை. ரொம்ப பேர் அப்படி நினச்சிட்டு இருக்காங்க உலகத்தில். அது தேசியமாக இருக்கிறவங்களுக்கு தான் தெரியாது அவ்வளோ இதெல்லாம். சும்மா நான் நாதாரி கூட்டம் கருணாநிதி கூட்டம் வந்து பூரா காவாலி பயில் தான் வந்தான்னு கருப்பையா சொல்லுவார், பல கருப்பையா. அந்த கூட்டத்துக்குலாம் அதை பற்றிலாம் தெரியாது. என்றைக்கா ஒரு நாள் இந்த நேபாள மாதிரி ஸ்ரீலங்கா மாதிரி அப்போ நினைப்பான். அப்போ நினச்சி ஒரு எம்முக்கு ஆக போடுற இவனுக்கு. நீ சொல்கிற சோக்கால்டெல்லாம் ஃப்ளைட்டை பிடிச்சி ஓடிடுவான் இந்த ராஜபக்சே மாதிரி இங்கே சம்பாதிச்சிட்டு. நீ என்ன பண்ண போகிறீங்க அடுத்த வேலை? அதனால் இதிலெல்லாம் ஒன்றும் சம்பாதிக்கிறதில்ல, நீ பார்த்துக்கோ, எங்கேயா முன்னே விசாரிச்சுக்கோ. இது வந்து தேசியத்துக்காக தான், தேசிய தெய்வீகன் பசுமை முத்துராமலிங்கம் அது சம்மந்தமாக தான் பண்ணுறோம். நல்லது நாலு பேர் தெரியும் தெரியும் இன்னும் தெரியும். இப்போது ஊடகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இருபது நூற்றி இருபத்தஞ்சி சீட்டு வேணும்னு காங்கிரஸ் கேட்டிருக்கான். இப்போது அந்த என்னமோ ஓட்டு திருடுறாங்கன்னு சொல்லி ஒரு இதை வந்து திருநெல்வேலி எங்கேயும் நடத்தணும். எப்போ தான் ராகுல் ஓட்டிருக்கார். ராகுலுக்கு என்னென்னா வங்காளதேசி இந்த மாதிரிலாம் ஆகணும், அது நடக்காது. அண்ணாமலை சொல்லிட்டார், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே செட்டப்பெல்லாம் பண்ணிட்டார் மோடி, ரஜினி படத்தில் வர மாதிரி அந்த மாதிரி வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஃபெராவில் வந்து ஃபாரின் காசு ஒன்று ஒன்று வரும்போது இங்கே இருக்குது, அது முன்னாடியே செட்டப் பண்ணிட்டார் எல்லாம். அதான் தொலைநோக்கு. இங்கே தற்கூரிகளுக்கு என்னத்த தெரியும் இங்கே இருக்கிறவங்களுக்கு. சரி, இப்போ நீ காலகாலத்துக்கு வர முடியும், எந்திரிக்க முடியும். ஏதோ ஸ்டாலின் கொடுத்தா பத்து சீட் பொறுக்கிட்டு வரல காங்கிரஸ், அவ்வளோதான். அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அதை பற்றிலாம் இந்த ஊடகம் சொல்ல மாட்டேன். அந்த அது எவ்வளோ சொல்லியிருக்கலாம். அது சொல்லாமல் இந்த ஊடகங்கள்லாம் திமுகட்ட காசை வாங்கிட்டு, இவன் நம்ம மாதிரி ஆளு சொல்கிறானே அவன் அங்கே போய் கேட்கணும், திமுகட்ட காசை வாங்கிக்கிட்டு அந்த ஊடகங்கள் சோக்கால்டு ஊடகங்கள்லாம் ஜேர்னலிசம் பண்ணுறான். என்ன ஜேர்னலிசம்? அவன் வந்து என்ன சொல்கிறான், முகத்தை மூடிட்டு வந்தாருங்க எடப்பாடி. அவர் சொல்லவும் சொல்லிட்டு தானே போனார். ஸோ இந்த பக்கம் பார்த்தா எண்பது கோடி வாங்கிட்டாருங்க. ஏன்டா பல கோடி அடிச்சிருக்கானுங்க, அடித்து சாராய காசுலாம் கரூர்லேயே போடுறானுங்க, அவங்களாம் யோக்கியமாக போயிட்டான் அண்ணன் தம்பின்னு கேட்குறாரு கரூர் பாலாஜி தம்பி உட்பட அண்ணாமலை. அன்றைக்கி அந்த பேச்சு பேசின ஸ்டாலின் எதிர்கட்சியாக இருக்கும்போது எத்தனை பேர் ஊழல் எல்லாம் உள்ளபடி ஏதோ நிற்கிது அங்கே கோர்ட்டில் போய். அதுதான் சரியான அதை எடுத்து சரியாக இது கொடுங்க கோர்ட்டுக்கு. ஏன்னா கோர்ட்டு சேர்த்து இப்படி தான் முன்ன பண்ண தான் கொடுக்குறாங்க. எடுத்து கொடுங்க எடப்பாடி சொல்லியிருக்காருன்னு கேள்வி. ஏன் அண்ணாமலை ஏற்கனவே கொடுத்துருக்காரு. இதெல்லாம் விட்டான். இந்த பக்கம் மாற என்ன நடக்குது? ஒரு ப ஒரு சைடு மட்டும், ஒரு சைடு ஓட்டுன்னா நாலாவது தூண் அறமா அப்படிங்கிறது தெரியல. ரொம்ப பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ காங்கிரஸ் அங்கே வருவானா, காங்கிரஸ் வந்து எல்லாம் வருவான், விஜயோட போவான். ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்டாலின் தரப்பு போய் மேல் லெவலில் அங்கே போய் சோனியா ராகுலை பார்த்தா அது டிசிஷன் அவங்க எடுக்கிறதா தான் இருக்குது. சரி இப்படியே முட்டு கொடுக்க வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டாங்கன்னா இல்லை நாங்கள் பார்த்துக்குறோன்னு வெளில போகலாம். அவங்களோட லுக் அவுட்டு. செல்வ பெருந்தகை நீங்கள் கணக்கில் எடுக்க முடியாது. எனக்கு வந்து சொன்னவர் அவங்க அங்கேருந்து வந்தவர் தான் சொன்னார், மேல் இடத்துல வந்தவர் தான். செல்வ பெருந்தகை வந்து டி டிஎம்கே ஒரு ச சம்பந்த ஆள் மாதிரி தான், பேர் தான் காங்கிரஸ் அவர். அந்த மாதிரிலாம் இவர்கிட்ட சொல்லிட்டா பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அண்ணாமலை சொன்ன மாதிரி தான், அது ஒரு பார்ட் ஆஃப் டிஎம்கே தான் காங்கிரஸ் அந்த மாதிரி. ஸோ இவ்வளோ தூரம் கட்சியை கொண்டு வந்துமே ஈஸியாக வெளியில் போட்டுறாங்க தலைவர் மாறுறவன். இப்போ தான் தெரியுது டெல்லிக்கும். அது பேசாமல் இருபத்தாறு முடி அண்ணாமலை இருந்துருக்கலாம். இப்போ வெளியில் பேச ஆரம்பிக்கிறார் அண்ணாமலை. இப்போ இப்போ சேர்த்தான் நான் நான் பேசுகிறேன், நான் நண்பர் தான் பேசுகிறேங்கிறது. இப்போ எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன தரையிலேருந்து விட்டுட்டு மாட்டை இழுத்து கட்டுற கதை மாதிரி இவங்க பண்ணுற கூத்தெல்லாம் இவங்க சாதகமாக தெரில.